மகா பெரியவா திருவடிகளே சரணம். இந்த போட்டித் தேர்வுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்க, உண்மையாக உழைக்கிறாங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் மறந்துடுறாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து பாஸ் ஆக முடியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் நல்ல உழைப்பை போடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மகா பெரியவா ஒரு அருமையான வழியை கொடுத்துருக்காங்க. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பசங்களோ இல்லை நம்மளோ போட்டித் தேர்வுக்காக கடுமையாக உழைக்கிறோம், ஷெட்யூல் போட்டு படிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், காலையில் ஏஞ்சி படிக்கிறோம். ஆனால் நமக்கு என்ன இருக்க மாட்டேங்குது ஒரு சில டைமில் அப்படின்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. இந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு குரு அருளும் திருவருளும் கிடைக்கணும். இது ரெண்டும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உழைப்பை போடும்போது உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமதி, உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு பெரியவா சொல்கிறாங்க. அப்போ அந்த குருவருளும் திருவருளும் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதையும் பெரியவாவே ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப காசு பணம்லாம் செலவு பண்ணுற மாதிரி கிடையாது. நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறீங்கன்னா அன்றைக்கி காலையில், அது என்னைக்கு வேணால் இருக்கட்டும், எக்ஸாம் எந்த டைம் வேணால் இருக்கட்டும், காலையில் இல்லை நீங்கள் எந்த டைம் போகிறீங்களோ அந்த டைமில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஆரஞ்சு பழத்தோல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆரஞ்சு பழத்தோலை ஒம்பது பீஸாக பிச்சுக்க சொல்கிறாங்க. இது ரெண்டையும் ஒரு பேப்பர்லேயோ ஒரு துணியிலையோ கட்டி எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. இது உங்கள் பேண்ட்டு பாக்கெட்டில் வைக்க முடிஞ்சாலும் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் பர்ஸில் வைக்க முடிஞ்சாலும் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் கையிலே கூட நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போங்க ஒரு நம்பிக்கையோடு. இது ரெண்டுமே நமக்கு திருவருளையும் குருவருளையும் கொடுக்குமா, நமக்கு நினைவாற்றலை அதிகப்படுத்தும். நம்ம பார்த்த உடனே குழம்ப மாட்டோம், இல்லை இதுதான், இது நம்ம படித்தோம், இது இது கூட ரிலேட் ஆனது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் சரியான பதிலை தேர்ந்தெடுப்பீங்க, நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு திருவருளும் இருக்கும், குருவருளும் இருக்கும். அப்போ நீங்கள் எளிமையாக உங்களுடைய போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும், நேர்முக தேர்வில் ஜெயிக்க முடியும், உங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது நிறைவேறும். இது மகா பெரியவா நம்மளுடைய மாணவர்களுக்காக எளிமையான வழியை சொல்லியிருக்காங்க, ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு. உள் உள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்களே, நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு கூட போயிடுங்க, இல்லை உங்கள் பேக்கில் வச்சுட்டு போங்க, திரும்பி கூட நீங்கள் எடுத்து போய் வேறு எங்கேயாவது போட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் போகிற வரைக்கும் கையில் அதை வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு ஒரு சக்தி தன்னால் பிறக்கும். அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாமுக்குன்னு போகிறீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் பென்சிலோ பென்னோ பர்ஸோ இல்லை கர்ச்சீஃபோ ஏதாவது வச்சுட்டு போகிற மாதிரி போங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குருவருள் உங்களுக்கு கூடயே வரும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.